வெயிட் அதிகமாக இருக்கீங்களா? ரொம்ப தொப்பை இவ்வளோ பெருசு இருக்கா? இல்லை வந்து இங்கெல்லாம் ஊழ சதையெல்லாம் தொ- இங்கெல்லாம் தொங்குற மாதிரி இருக்கா? மூஞ்சில் அதிகமாக, கையில் ரொம்ப அதிகமாக, இல்லை பிரெஸ்டோ செஸ்டோ ரொம்ப, அதாவது ஒரு சேகிங் ஆஃப் பிரெஸ்ட் அந்த மாதிரி இருக்கா? இல்லை இந்த இடத்துல வெயிட் அதிகமாக, இந்த மாதிரி இருந்தால் உண்மையிலே சொல்கிறேன், நல்லா ஸ்லிம் ஆகலாம். ஈவன் கஷ்டமான விசரல் ஃபேட் தொப்பையே ஈஸியாக குறைக்கலாம். ஏன் அதுக்கான நாலேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வெயிட்டுங்கிறது என்னங்கிறது சொல்லிட்டு உடனே நான் எக்ஸசைஸே ஆரம்பித்து காட்டுறேன். ஆஹ் ரொம்ப சொன்னால் புரியும், ஆனால் திரும்ப எக்ஸசைஸ் செய்ய நம்மளுக்கு நேரம் இருக்காது. என்னன்னு கேட்டால் வெயிட்லாம் ஹார்மோன்ஸ்னால தான் கண்ட்ரோல் பண்ணப்படுது. லெப்டின்கிற ஹார்மோன் தான் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் கிரெலின், அதுக்கப்புறம் இன்சுலின், அந்த சுகருக்கு காரணமான இன்சுலின் வெயிட்டுக்கும் காரணம். அதுக்கப்புறம் thyroid hormone T three T four, அதுக்கப்புறம் வந்து பிட்யூட்ரி growth hormone, அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசோல், அது வெயிட்டை அதிகப்படுத்துறதுல நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. அப்புறம் வெயிட்டை குறைக்கிறதுல டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், இந்த ஆண் பெண்ணுக்கு இடையான உறவு, அன்பு, ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் வருதுல்ல அந்த ஹார்மோன், சரிங்களா? இதெல்லாம் சேர்ந்து தான் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுற ஹார்மோன். லெப்டின் தான் நம்பர் ஒன், அதுதான் மூளைக்கு பசி ஆறிடுச்சுன்னு கரெக்டாக சொல்கிறது. அதே மாதிரியே கிரெலின்கிற ஹார்மோன் தான் பசியை தூண்டுற ஹார்மோன். நீங்கள் மன அழுத்தம் ஆனீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசோல் சுரந்து கிரெலினை சுரந்து தின்னுக்கிட்டே இருக்க சொல்லும். ஸோ ஹார்மோன்ஸை நல்லா வச்சுக்கணும்னா உண்மையாக சொல்கிறேன், அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தாகணும். அன்பாக இருக்கணும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், ரொம்ப ஒரு ஸ்மைலிங் ஃபேஸாக அதை வர வச்சுக்கோங்க. நேச்சராகவே நம்ம அன்பானவங்க தான். நம்ம தான் வந்து நாலு பேர் ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மாறிக்கிட்டோம், அன்பு இல்லாமல் ரொம்ப வெறுப்பு காட்டுற மாதிரி. அப்படி இருந்து என்ன பிரயோஜனம்? அப்படி இருந்தால் நம்ம தலையிலேயே நம்ம மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி. நம்ம வெறுப்பு காட்டினோம்னா அடுத்தவங்களுக்கு தான் கெட்டதுன்னு நினச்சிக்காதீங்க, அதை விட அதிகமாக நம்மளுக்கு கெட்டது வெறுப்பு காட்டினோம்னா. இப்போ நீங்கள் பெரிய சுயநலவாதி செல்ஃபிஷாக இருந்தால் நீங்கள் உடனே அன்பாக தான் இருந்தாகணும், வேற வழியே இல்லை. அடுத்தவங்ககிட்ட ஹெல்ப் பண்ணணும், அடுத்தவங்ககிட்ட நல்லா ஆஹ், ரொம்ப க்ளோஸாக இருக்கணும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். இது இல்லாமல் வழியே கிடையாது. இல்லைன்னா உங்களை நீங்கள் அஃபெக்ட் பண்ணிருக்கீங்க, உங்கள் ஹார்மோன்ஸ் உங்களை இப்படி ஆக்கி விட்டுரும். நல்லா ஹைப்போகோனடிசம் நூற்றம்பது கிலோ, இரநூறு கிலோ, ஹைப்போ தைராய்டு நூறு கிலோ, நூற்றி இருபது கிலோ, இப்படி எல்லாம் ஆக்கி விட்டுரும். ஸோ பார்த்துக்கோங்க, அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறது மட்டும்தான் வழி. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, நீங்கள் வெயிட் நல்லா போடணுமா, ஒரு இரநூறு கிலோ, நான் சொல்கிறது எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், கோபம், ஆங்க்ரி, அப்புறம் வந்து டிப்ரெஷன், சோகமாக இருக்கிறது, அதுக்கப்புறம் ஆங்ஸிட்டி, படபடப்பு, எது எடுத்தாலும் வேக வேகமாக செய்கிறது, ஃப்யூச்சர் நினச்சி கவலைப்படுறது, பாஸ்ட் நினச்சி கவலைப்படுறது, நெகட்டிவ் திங்கிங், உலகத்தையே நெகட்டிவாக யோசிக்கிறது, ஃப்ரெண்ட் அன்ஃப்ரெண்ட்லி, ஹேட்டட்னஸ், வெறுப்பு காட்டுறது எல்லார் மேலேயும், அதுக்கப்புறம் வந்து அஹ், நம்ம தான் பெரிய ஆள் நான் அப்படின்னு ஈகோ பிடிச்சி போய் தனியாகவே இருக்கிறது, இல்லை போட்டி பொறாமை, அதுக்கப்புறம் வந்து கூட இருந்தே குழி பறிக்கிறது, இல்லை கிரிமினல் தனம், இல்லைன்னா உள்ளே உட்காந்து கணக்கு போட்டுகிட்டே இருக்கிறது. இதை தவிர வந்து என்ன சொல்லலாம், இது தவிர நிறைய இருக்குது கெட்ட கேரக்டர்ஸ். அதையெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா வெயிட் ஏறிடுவீங்க. ஓகேங்களா? நிறைய நோய் வாங்கிக்குவீங்க. இது எதுவுமே வேணாம், அன்பு மகிழ்ச்சி தான் வேணும். படுத்து செய்கிற ப்ரீத்திங் எக்ஸசைஸும் இதில் வரும். அதாவது மூச்சை உள்ள வயிறு வரைக்கும் ஏழு கவுண்ட் உள்ளே இழுங்க, ஏழு கவுண்ட் ஹோல்டு பண்ணுங்க, ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுங்க. Diaphragmatic or box breathing exercise. அது வந்து உங்கள் உடம்புல இருக்க ரெசிடியல் வால்யூம், லங்ஸில் இருக்கிற கெட்ட காற்றெல்லாம் வெளியில் அனுப்பிச்சு, அப்புறம் எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால ட்ரைனேஜ் எல்லாம் வெளியில் போய் வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இல்லை ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியை குறைக்கவும் யூஸ் ஆகுது. அதன் மூலம் கார்டிசோல் லெவலை கண்ட்ரோலில் வச்சு ஹார்மோன் இம்பேலன்ஸ் வராமல் வெயிட்டை குறைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஏழு கவுண்ட் எண்ணுவேன், மூச்சை உள்ளே இழுக்கிறேன்னு அர்த்தம். அடுத்த ஏழு கவுண்ட் ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தம். அடுத்த ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுறேன்னு அர்த்தம். பார்த்துக்கோங்க. டூ, த்ரீ, இந்த மாதிரி அப்டாமினல் எக்ஸசைஸு, பிரிட்ஜிங் எக்ஸசைஸ் எல்லாம் வந்து பெல்விக் ஃப்ளோர்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணி எல்லா மசில்ஸ்க்கும் வந்து உங்களோட கலோரிஸ் எல்லாம் நல்லா பேர்ன் அவுட் ஆகி வெயிட்டை நல்லா குறைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். Prakash physiotherapist.